Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிராண்டான ஒரு ப்ளவுஸ் தான். ஃபஸ்ட்டே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண போகலை. நான் ஃபஸ்ட்டு ஸ்லீவை ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். சப்போஸ் உங்கள் கிட்ட பழைய ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் இந்த ஸ்லீவை தனியாக ரிமூவ் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணலாம். ஒன் ஸ்கேல் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து பாலி காட்டன் தான் மெட்டீரியல். ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா லாங் ஸ்லீவ்னா ஒரு 1.5 மீட்டர்லேருந்து ஒரு 1.20 பாயிண்ட் 1.25 மீட்டர் போதும். ஸோ நீங்கள் இந்த ஒர்க்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ப்ளைன் ப்ளவுஸ் தான். நான் இதை கிளாத் வந்து ப்ளைன் கிளாத் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒன் ஸ்கேல் அளவு எடுக்கிறப்போ நமக்கு இந்த ஒர்க்கு நீட்டாக நமக்கு போடலாம், ஒரே அளவுகள்லாம் கிடைக்கும். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு கோடு கண்டிப்பாக ஸ்ட்ரைட்டாக இது மாதிரி போட்டுட்டு சைடு ஸ்கேலை கொஞ்சம் சரித்து வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொரியர் போட்டிருந்தாங்க. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு சிஸ்டர் ரெண்டு ப்ளவுஸ் இருந்து ரெண்டுமே கிராண்டாக கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து நார்மல் நீடில் கேட்டிருந்தாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஆரி ஒர்க் பண்ணி தாருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் தான் சரி அப்போது நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கையாலே பண்ணியிருந்தேன். இப்போது ஒன் ஸ்கேலுக்கு அளவுக்கு நம்ம வரைஞ்சது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது நம்ம வரைகிற லைன் பார்த்திங்கன்னா இது மாதிரி டாட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு டாட்டையும் இணைக்கிற மாதிரி இருக்கணும். வேணால் கொஞ்சம் கூட முன்னாடி போய் பார்த்துக்கோங்க, ரெண்டு டாட் எதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம போட்ட லைனும் தென் அந்த நம்ம குறுக்கே வரைஞ்சிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஸ்கேல் அளவுக்கு கீழே வரைஞ்சிருக்கோம் ஸ்ட்ரைட் கோடு, அந்த கோடு நம்ம சரிச்சு வரைஞ்ச கோடும் எண்டும் தென் ஃபஸ்ட்டு போட்ட கைக்கு போட்ட ஒரு கோடு, அந்த ரெண்டு கோடையும் இணைச்சி வரைகிறப்போ தான் கரெக்டான உங்களுக்கு இந்த ஷேப் கிடைக்கும். தென் அடுத்த கைக்கு நீங்கள் இதே மாதிரி வரைஞ்சி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் கோடு வரைஞ்சிட்டு அடுத்து சரிச்சு கோடு வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா கைக்கு நம்ம எவ்வளோ ஒர்க் போடணுமோ அதை வந்து சைடு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோ இடமும் நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும். பாருங்கள், ரெண்டு கையும் சேம் அளவில் கிடச்சிது. எப்படி கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஸ்கேல் அளவுக்கு நான் ஒரு லைன் போட்டேன் தெரியுமா, அந்த லைனால் தான் இப்படி ஒரு கரெக்டான ஒரு அளவுகள் கிடச்சிருக்கு. சரியா? புரியாதவங்க எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்கலாம். என்னோடய நம்பர் தான் கொடுத்துருப்பேன் எண்டில். ஸோ அதில் நீங்கள் பார்த்து என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒர்க் பண்ண போகிறோம். ஜரி போட்டு தான் நார்மல் மிஷினில் போடக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய ஒர்க்கு. பட் இதில் நான் கொஞ்சம் ட்ரெண்டாக யோசித்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நம்ம கழுத்துக்கு பின்னாடி கட்டுற ரோப் இருக்குது தெரியுமா, கயிறு, அதில் நல்ல லோ குவாலிட்டி அப்படின்னா லோ குவாலிட்டி மட்டும்தான் இது மாதிரி நல்ல தின்னாக இருக்கும். கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். சரியா? நான் ஹோல்சேல் ஷாப்லேருந்து ஒரு பண்டில் வாங்கியிருந்தேன். மொத்தமே 18 ரூபா தான். தென் நம்ம அல்லாமல் வாங்குறப்போ 25 30ன்னு ஒவ்வொரு பண்டில் இருக்குது. ஸோ 18 ரூபான்னா இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ இதை தான் நான் இந்த லைனில் மேல் பக்கமாக வச்சு வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு பிடிக்கலை, ரொம்ப தடிமனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ திரும்பவும் நான் ஜரி போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ ஜரி நான் கோல்டன் தான் எடுத்திருந்தேன். பட் அதை ஷூட் பண்ணலை.
நான் வந்து இப்போ காப்பர் கலரில் எடுத்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷன் த்ரெட் பார்த்தீங்கன்னா காப்பருக்கு நான் இது மாதிரி ஆரஞ்சு கலர் எடுத்திருந்தேன். தென் இது மாதிரி ரெண்டு கட்டையில் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு த்ரெட்டையும் ஒன்றா நாட்டு போட்டுக்கோங்க. நாட்டு போட்டுட்டு ஒரு பாபினில் இது மாதிரி சுற்றி எடுக்கணும். நீங்கள் சிங்கிளாக வேணுனாலும் சுற்றலாம். சப்போஸ் நீங்கள் நினைக்கலாம் மிஷினில் போடலாம், மிஷினில் போட்டு ஸ்டிச் பண்ணலாமேன்னு. நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் அதில் ஒரு ஸ்ப்ரிங் வந்து நம்ம நூலை வந்து இழுத்து சுற்றி கொடுக்கும். அந்த இடத்துல வந்து த்ரெட் வந்து கட் ஆகிரும். இது மாதிரி ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கோங்க. நான் இது காப்பரில் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து கோல்டன் கலரில் எந்த கலரில் ஜரி பண்ணுறீங்களோ அதை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கட்டையில் த்ரெட் வேணும். நான் ஒரு நூல் கட்டையில் தான் சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ ஜரிக்கு மேட்சிங்காக மிஷின் த்ரெட்டு போட்டிருக்கேன். எந்த கலரில் நம்ம ஜரி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு மேட்சிங்காக இது மாதிரி மிஷின் த்ரெட் எடுத்துகிட்டு இது மாதிரி பாபின் கேஸில் போட்டு பேக் சைடு நம்ம மேலே பக்கம் த்ரெட்டை வந்து மேலே எடுக்கணும். சரியா? மிஷினில் வந்து பெடல் மிஷினாக இருந்தாலும் இதே ஃபார்மேட் தான். நீங்கள் மேலே த்ரெட்டை எடுத்துகிட்டு ரஃபாக ஒரு கிளாத்தில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் அழகாக விழும். சப்போஸ் உங்களுக்கு லூப்பு விழும், இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் டைட்டாக ஆகிட்டுன்னா அந்த பாபினில் இருக்க ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்குன்னு தெரியுமா, அதை லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெயினாக லைனிங் கிளாத்தில் தான் நம்ம பேட்டர்ன் வரைஞ்சோம். லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு புதுசாக மிஷின் வாங்கி கூட ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, பழகுறாங்க. ஸோ முடியணும்னு நினச்சா முடியும். என்னால் முடியாது, இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சா முடியவே முடியாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் திரும்ப ஸ்டிச் பண்ணுங்கள். சரியா? அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்ம சுகர் பீட் போட்டு ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இந்த த்ரெட்டு கூட பார்த்தீங்கன்னா ஜரியோட உள்ளாடி த்ரெட் இருக்கிற மாதிரி வாங்கணும். நம்ம பிடிச்சி இழுத்தா உடஞ்சிரும் த்ரெட்டு. அந்த அளவுக்கு குவாலிட்டி உள்ள த்ரெட்டு தான் நீங்கள் வாங்கணும். ஆரி ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜரியை பிரித்து பார்க்குறப்போ உள் பக்கமாக வந்து கங்கூஸ் இருக்கும், பிளாஸ்டிக் த்ரெட் இருக்கும். நம்ம பிடிச்சி உடைச்சாலும் உடையாது. சரியா? மிஷினில் நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணுறப்போ அது கட் ஆகாது. பட் நல்லா தடிமனாக விழும். ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா த்ரெட்டு கரெக்டாக சூஸ் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணுறீங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரல. சரியா? ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணுறவங்க இருக்காங்க. நானே பார்த்து அசந்துருக்கேன். நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் நான் என்னோடய சேனல் அவ்வளோ வந்தா அப்படின்னு வர சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. தென் ஓரத்துக்கும் ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். பாருங்கள், நீட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கழுத்துக்கும் நம்ம ஓரம் அடிக்கணும். கழுத்துக்கு இதே ஒர்க்கை தான் கொடுக்கல. ஜரி ஒர்க் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் நான் கழுத்துக்கு இந்த ஒர்க்கு கொடுக்கல. நாங்கள் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்கு கழுத்துக்கும் இது மாதிரி ஓரம் ரெண்டு வாட்டி அடிச்சு எடுத்திருந்தேன். இதுவும் நமக்கு பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும்.
எனக்கு மெசேஜ் வந்திருந்து ஒருத்தங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் செயின் ஸ்டிச்சுன்னு சொன்னீங்க, ஆனால் பார்த்தா செயின் ஸ்டிச் மாதிரி ஒன்றும் இல்லையே, நார்மலாக நம்ம மிஷினில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு. அப்படி தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம செயின் தூர பார்வைக்கு என்ன தோணுன்னா செயின் ஸ்டிச் போட்ட மாதிரி இருக்கும். சரியா? இப்போ நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணியிருந்தேன், ஆரி கொடி டிசைனுன்னு அடிச்சிருந்தேன். அப்போ இந்த பேட்டர்ன் வந்துருச்சு. அதை வந்து நான் ரஃப்பாக கையால் தான் வரைஞ்சி எடுக்கிறேன். ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும். இதை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி வேணும்னா பண்ணலாம். மொபைலை பக்கத்துலேயே வச்சுருந்துட்டு இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் வரைஞ்சி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியலைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யார்கிட்டையாவது ஒரு பேட்டர்ன் வந்து ரஃப்பாக அந்த ஒரே ஒரு கொடியை மட்டும் நீங்கள் வரைஞ்சி கேட்டாலும் போதும், அதை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி கூட வரையலாம். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இப்போ மெயினாக கிளாத்தில் வரைய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக் சைடு வரைஞ்சிக்கோங்க. ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேக் சைடு வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த பேட்டர்னை நான் எதில் வரைகிறேன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் வரைகிறேன். ஃப்ரண்ட் சைடு தான் வரைகிறேன். சரியா? நீங்கள் வேணால் லைனிங் கிளாத்தில் வரையலாம். இப்போ பேக் சைடுக்கு பாருங்கள், இந்த டிசைன் எடுத்து வச்சுருக்கேன். சேம் தான், பட் சென்டர் பகுதிக்கு எப்படி வரும்னு தெரியாதனால நான் அதை எடுத்து வச்சு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு டாட் வரைஞ்சிட்டு சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே நம்ம கொடி பேட்டர்ன் வரைகிறப்போ சென்டர் மார்க் பண்ணி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிக்ஸ் ஆக் பேட்டர்ன் எதாக இருந்தாலும் சென்டர் மார்க் பண்ணி வரைஞ்சிங்கன்னா ரெண்டு சைடு ஈக்குவலாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு வந்து தள்ளிட்டு நிற்கும், ஒரு சைடு வந்து இன்னொரு டிசைன் மாதிரி நிற்கும். ஸோ இது இப்போது ஒரு சைடு வரைஞ்சாச்சா, அடுத்து அந்த சைடை கொஞ்சம் கூட வளைச்சி சென்டர் பாயிண்ட் பண்ணி அழகாக நான் வி ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு திரும்பவும் அதே மாடலை வளைச்சிருக்கேன். பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியாது, ஆனால் எனக்கு டிஃப்ரென்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒர்க் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமானு கேட்டால் தெரியலை, அந்த அளவுக்கு நான் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் கைக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை, கழுத்துக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு. இதே ஒர்க்கை நீங்கள் படம் இந்த சிம்பிளாக படம்னு சொல்கிறதுக்கு இல்லை, இந்த கொடி பேட்டர்ன் வரைய முடியாதவங்க பேக் சைடு வரைஞ்சிக்கோங்க, ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த அழகாக நான் அந்த கொடியை வந்து வளைச்சி வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன், கொஞ்சோண்டு தான். தென் மிஷினில் பார்த்தீங்கன்னா நான் என்ன த்ரெட்டு போட்டேன்னா கோல்டன் கலரில் நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் போட்டேன், ஜரி போடலை. பாபின்லேயும் அப்படி தான், பாபினில் வந்து சாண்டல் கலர் போட்டிருந்தேன். ஸோ நீட்டாக இது மாதிரி அந்த லைனுக்கு மேலே அழகாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோக்கு ஸ்பீடே கூட்டலை, அப்படியே தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நீட்டாக வந்துருச்சு. ரொம்ப பொறுமையாக. இது இந்த மிஷினில் ஸ்பீடு பார்த்திங்கன்னா 40 ஸ்பீடில் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இருந்தாலும் இந்த கொடி பேட்டர்ன் பார்த்திங்கன்னா நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். எவ்வளவு பொறுமையாக நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். சும்மாவா சொன்னாங்க பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. ஸோ பொறுமையாக இருக்க வேண்டிய விஷயத்தில் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் வந்து குட்டி குட்டியாக தான் ஸ்டிச் பண்ணுறேன் பொறுமையாக. அப்புறமா அந்த வளைவுக்கெல்லாம் நம்ம நிறுத்தி தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஒரே படியாக நிறுத்தி அடித்தோன்னா அந்த ஷேப் கிடைக்காது. இந்த கொடி பேட்டர்ன் அழகாக வளைஞ்சு வந்தால் தான் அதோட அழகு வந்து நல்லா இருக்கும்.
தென் இதில் எல்லாமே நான் ஒர்க் பண்ணுவேன், ஃபில் பண்ணுவேன். ஸோ பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஓட்டி ஓட்டி தான் பார்க்குறீங்க. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஓட்டி பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா நான் கண்டிப்பாக அதில் டிப்ஸ் கொடுப்பேன், மோட்டிவேஷனாக பேசுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்பீடே வைக்காமல் ஃபுல்லாக பார்க்குறவங்க உண்டு. அது எனக்கு தெரியும். நான் ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லதுக்கு சொல்லியிருப்பேன், ஏதாவது கொஸ்டின் கேட்டிருப்பேன், அதுக்கெல்லாம் ரீப்ளை பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கே ஹாப்பியாக இருக்கும், நம்மளோட வீடியோ பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். ஃபைனலி நான் இந்த ஒர்க்கை முடிச்ச அப்புறம் என் ஹஸ்பண்டே கேட்டிருந்தாங்க, இது எப்படி பண்ண அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஸ்டிச்சிங்கில் ரொம்ப ஆர்வம் இருக்குது. ஸோ எல்லாமே கேட்பாங்க, இந்த ஒர்க் எப்படி பண்ண, இதை எப்படி அடிச்ச அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்களும் இந்த ஒர்க்கை பார்த்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நம்புகிறேன். என்கிட்ட ஸ்டிச்சிங் வந்தவங்களும் கேட்டாங்க, ஸ்டிச்சிங்கு இது எப்படி பண்ண, அழகாக இருக்குது, கையாலே பண்ண அப்படின்னு. ஸோ நீட்டாக பண்ணியிருந்தேன். தென் இதை வந்து நீங்கள் உருக்கி விடணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது, பொசுக்கி விடணும் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த த்ரெட்டு வந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த ஒர்க் ஒருக்கா பண்ணியிருந்தேன், அது சிம்பிளாக பண்ணியிருந்தேன், வீடியோ எடுக்கலை. அப்போவே என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இந்த வீடியோ நீங்கள் திரும்ப எடுக்கிறப்போ வீடியோ போடணும் அப்படின்னு. ஸோ நான் அதை மனசில் வச்சுருந்தேன். எந்த விஷயத்தையும் மறக்கலை. நிறைய விஷயங்கள் இப்போ என்ன ஞாபகம் இருக்காது, மறந்துடுவேன் நிறைய விஷயங்கள். இருந்தாலும் இந்த விஷயம் வந்து எனக்கு மனசில் ஒரு பக்கமாக இருந்துகிட்டே இருந்து, என்றைக்காவது இந்த ஒர்க்கு நம்ம கண்டிப்பாக பண்ணணும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வேண்டி இந்த வீடியோ கண்டிப்பாக போடணும்னு. லேட் ஆகும் சரியா, பட் நான் வந்து போட்டுருவேன், அது லேட் ஆகிரும். நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கும், பட் கொஞ்சம் டிலே ஆகிரும், வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப பிஸிஸ். அதனால தான் நான் நினைப்பேன் நாளைக்கு வீடியோ போடணுன்னு. அதை இந்த ப்ளவுஸ் போன வாரமே ஸ்டிச் பண்ணது இதுவரை ஃபினிஷ் பண்ணலை, அதனால தான் வீடியோ போடலை. நீட்டாக முடிச்சாச்சு. இப்போ ஒரு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பேக் சைடு நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ரீன் கலரில் திலகம் ஷேப்பில் வந்து பிளாஸ்டிக் ஸ்டோன் தான் கொடுக்க போகிறேன். க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் தான். இது வந்து பேக்கெட்டில் நான் 150 ருபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய இருந்துச்சு. நல்ல ரேட். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ஏதோ வாங்கினேன்னு நினைக்கிறேன், ஒரு ஒன் இயர் இருக்கும் மேக்ஸிமம் வாங்கினேன். ஆனால் எதுவுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ பேக் சைடு பாருங்கள், த்ரெட்டை எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். கொஞ்சோண்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்டோனை ஒட்டணும். பிளாஸ்டிக் ஸ்டோன் ஒட்டுறப்ப கண்டிப்பாக ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணணும். தயவு செய்து B7000 glue ஒட்டாதீங்க. நான் ஒட்டி அனுபவப்பட்டனால சொல்கிறேன். ஏன்னா இந்த B7000 ஒட்டுனதும் அதுக்கு அடியில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா சில்வர் கலரில். இது வந்து பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த B7000 க்ளூவில் நம்ம ஒட்டினதும் அது தனியாக ஒரு பேப்பராக கலந்து வந்துடும், ஸ்டோன்ஸ் வந்து தனியாக இளகிரும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சும்மா ரஃபாக ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே அந்த ஸ்டோன்ஸ் வந்து தனியாக இளகி வந்துடும். அந்த சில்வர் கோட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் கிளாத்தில் ஒட்டி இருக்கும். ஸோ நான் நிறைய ஆரி ஒர்க் 2-3 ப்ளவுஸ் இது மாதிரி பண்ணி நான் இந்த ஸ்டோனை வந்து தெரியாமல் ஒட்டிட்டேன். தயவுசெய்து இதை ஒட்டிடாதுங்க, ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு டவுட் எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும்? எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும், டெய்லரிங் மெட்டீரியல் ஷாப்பில் கிடைக்கும். தென் இது எப்படி கேட்குறது? ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் கூட நம்ம கையில் இருக்க 3 விரலை வச்சு ஸ்க்ரீனில் தேய்ச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீன்ஷாட் ஒரு ஃபோட்டோ மாதிரி வந்து விழுந்துடும். ஸோ இதையும் நான் சொல்லித்தரேன். ஏன்னா என்கிட்ட ஒவ்வொருத்தங்க அவங்களோட ஆர்வத்தினால என்கிட்ட கேட்குறாங்க, சரியா? அதனால தான் நான் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். இப்போது க்ளூவை அப்ளை பண்ணி அந்த ஸ்டோன்ஸு காயறதுக்கு விட்டாச்சு. ஒரு பக்கமாக ஸ்டோன்ஸை காய வச்சதுக்கப்புறமா நம்ம கையோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதுக்காக நான் வீட் பீடு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். 3 mm சைஸ் வீட் பீடு எடுத்திருக்கேன். கோதுமை பீடு, சரியா? எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன பீடு கிடைக்குதோ அதை கூட நீங்கள் ஒட்டலாம். ரைஸ் பீடெல்லாம் கிடைக்கும். ஸோ கோல்டன் கலர் தீமானால நான் எல்லாமே கோல்டன் கலர்லேயே பண்ணியிருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம 3 பீட்ஸ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். பீட்ஸை வந்து அந்த கூர்மையாக ஒல்லியாக இருக்க இடத்துல தான் நம்ம நீடில் போட்டு எடுக்கணும். அந்த குண்டாக கொஞ்சம் வண்ணமாக இருக்கும், தடிமனாக இருக்க இடத்துல ஆப்போசிட் சைடு வர மாதிரி நம்ம நீடில் உள்ளாடி விடுறப்போ அந்த ஷார்ப்பாக இருக்கும் இல்லை, கொஞ்சம் தடிமன் கம்மியாக தின்னாக இருக்கிற இடத்துல தான் நம்ம நீடில் உள்ளாடி விடணும். எனக்கு இந்த கரெக்டான வேர்டு எனக்கு தெரியலை. எங்கள் இடத்துல என்ன சொல்லுவோன்னா, ஒல்லியாக இருக்க இடம், வண்ணமாக இருக்க, வண்ணம்னு சொன்னால் குண்டாக இருக்குல்ல, அதை தான் நம்ம சொல்லுவோம் வண்ணம்னு. கன்னியாகுமரி ஸ்லாங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு நிறைய விஷயங்கள் நான் படப்படன்னு பேசிடுவேன். அதுக்கப்புறமா ரெக்கார்டு கேட்குறப்போ ஐயோ இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஸோ தெரியாத வேர்ட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா, விரித்து தான் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் தூக்கி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு ஏதோ இந்த இடம் கொஞ்சம் முழுக்கையாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. இதோட லுக்கை நான் எப்படி கொண்டு வரணும்னு நினச்சேன்னா ஹேங்கிங்ஸ் கொடுக்கணும் அப்படி தான் நினச்சிருந்தேன். பட் ஹேங்கிங்ஸ் கொடுக்காத ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே ஹெவி ஒர்க்காக போயிட்டுருந்து அவங்க நான் ஃபஸ்ட்டு ஒரு 800 ரூபாய் ரேஞ்சில் தான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த ஒரு கை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஸ்டிச் பண்ணியிருக்கு. இந்த ஒவ்வொரு செக்டு பேட்டர்னையும் இதே மாதிரி 4 4 வீட் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். நீடில் நம்பர் 8 தான் எடுத்திருக்கேன். பெரிய நீடில் தான் ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பீடு எடுத்து நான் இது மாதிரி அந்த கோடு ஒவ்வொரு செக் பேட்டர்ன் போட்டிருக்குல்ல கட்டம் கட்டமாக, அந்த ஒவ்வொரு கோடையும் பார்த்து திருப்பி திருப்பி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 4 சைடும் ஹானு மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ஈஸி தான், பட் கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம் என்னென்னா ஒரே இடத்துல உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் ஒரேடியாக இருக்க முடியுமா? முடியாது. ஒரு 1 ஹவர் உட்காரலாம், அடுத்து இடுப்பு வலிக்கும். இதுவும் நானே பண்ணலை. எனக்கு இந்த அளவுக்கு பொறுமையாக ஸ்டிச் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ இந்த ஒர்க்கை நான் யாருக்கிட்ட ஒப்படைச்சேன்னா என் ஹஸ்பண்டுக்கிட்ட தான் ஒப்படைச்சிருந்தேன். 2 நாள் கிட்டத்தட்ட 2 கை மட்டுமே தான் முடிச்சு தந்திருந்தாங்க. அதான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு.
அது மட்டும் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு சுகம் இல்லைன்னு சொல்லிட்டு மே 10th கொடுக்க, மே 10ஆம் தேதி கொடுக்க உள்ள ப்ளவுஸு என் பிள்ளைங்களுக்கு சுகம் இல்லை, அவங்களே வாண்டடாக சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பாருங்கள், குழந்தைகளை பாருங்கன்னு. ஸோ அவங்களோட நல்ல மனசுக்கு எவ்வளோ நான் நன்றி சொன்னாலும் போதாது. நான் விழிச்சு thanks சொன்னேன். இருந்தாலும் அதை என்ன மனசில் உறுத்திட்டே இருந்தேன், ஐயோ அவங்களுக்கு கொடுக்கணுமே கொடுக்கணும். ஏன்னா நம்மளை நான் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, ஜஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறாங்க. என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு ஆர்டர் கொடுத்து அதுலேயும் என்ன சுகம் இல்லைன்னு வீடியோ போட்டதும், ஸோ நான் அவங்கள்ட்ட எக்ஸ்கியூஸ் கூட கேட்கல, அவங்களாவே சொன்னாங்களாம். ஸோ இந்த காலத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களே, தெரிஞ்ச பக்கத்து வீட்டில் இருக்கவங்களே எனக்கு நாளைக்கு ப்ளவுஸ் தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற டைமில் எங்கேயோ இருந்து அவங்க துணி எனக்கு இத்தனைக்கு சாரி கூட எனக்கு கொரியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க என்னையும் மதித்து என்னையும் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. எனக்கு குட்டி குட்டி விஷயங்களாக இருந்தாலுமே என்னை ஹார்ட்டை அவங்க டச் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதனால தான் இவ்வளோ கிராண்டாக மெனக்கெட்டு அவங்களுக்கு அந்த சலிப்பையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவங்களே வாவ் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிட்டு தான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப thank you sister, again உங்களுக்கு thank you சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். இப்போது இது எதுக்குன்னா உங்களுக்கு வீடியோலையும் காட்டுறேன். என் பக்கத்தில் என் ஹஸ்பண்ட் இது பார்த்துட்டு தான் நிற்கிறாங்க, எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணி காட்டி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த இடத்துல தான் முடிக்கணும் அப்படின்னு. ஸோ அவங்க கரெக்டாக ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது பாதியில் போய் தான் எடுத்திருந்தேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்பீட் இருக்காது. பட் நான் இது ஸ்டிச் பண்ணியிருந்தேன்னா ஒரு நாள்லேயே ரெண்டு கையும் முடிச்சிருப்பேன். நான் வேறு ஒர்க் இருந்து அதனால் நான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்கக்கிட்ட அந்த ரெண்டு கையும் ஒப்படைச்சிட்டு நான் கழுத்து பார்ட்டை ஒர்க் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து திலகன் ஷேப்பெல்லாம் ஒட்டி விட்டுருந்தேன்ல, அதுக்கு நீடில் நம்பர், அதுக்கும் நீடில் நம்பர் 8 தான். இந்த ஒர்க்கில் பார்த்திங்கன்னா சுகர் பீடே நான் டச் பண்ணலை. ஸோ 3 mm பால் பீட்ஸ் எடுத்திருந்தேன். இது ஒரு பஞ்சாக வாங்குறப்போ 20 இல்லைன்னா 25 ருபீஸில் கிடைக்கும். ஹோல்சேல் ஷாப்பில் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம், இதை விட கம்மியாக வாங்கலாம். 20 ருபீஸ் 15 ருபீஸு கிடைக்கும், 15 ரூபாய்க்கும் கிடைக்கும். ஸோ இது வந்து 25 ருபீஸுக்கு வாங்கியிருந்தேன். இப்போ திலகம் ஷேப்பு இடையில எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு பீடு ஃபஸ்ட்டு எடுத்திருந்தேன். இந்த ரெண்டு பீட்டுக்கும் இடையில நீடில் மேலே எடுக்கேன். இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, சரியா? பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு புரியாது, இருந்தாலும் கொஞ்சம் ரிப்பீட் ரிப்பீட் பண்ணி பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நல்ல டைட்டாக பீட்ஸ் விழும், இல்லைன்னா கேப் விழும். டைட்டாகவும் இருக்கும். இது இப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ கேப் விழாமல் இருக்கும், சரியா? ஆரி ஒர்க்குக்கு ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ரெண்டு பீடு ஸ்டிச் பண்ணியாச்சா? இப்போது லாஸ்ட்டு கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் தான் போட்டு எடுக்கிறேன். அடுத்து திரும்பவும் அதோட சேர்த்து ரெண்டு பீடு எடுப்பேன். திரும்பவும் பேக் சைடு போயிட்டு அது ரெண்டு பீடுக்கு இடையில, இப்போ நம்ம கோத்த ரெண்டு பீடுக்கு இடையில நீடில் மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இதில் நான் லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா பீடு, அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கிறேன். இன்னியும் புரியாதவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பார்ட்டாக என்கிட்ட மெசேஜ் பண்ணி இதை வீடியோ போடுங்க அப்படியெல்லாம் போட முடியாது. நீங்கள் அது என்ன தப்பாக நினச்சாலுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸி தானா, சீன் காட்டுறேன் படம் விடுறா அப்படின்னு நினைக்காதீங்க. நிஜமாகவே பிஸியாக தான் இருக்கேன். ஸோ ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு பிஸி தான். ஏன்னா இப்போ குட்டீஸ் வேறு ஸ்கூலுக்கு போகிறாங்களா, அப்போ அவங்களோட இல்லைன்னா கொஞ்சமாக சமைச்சிட்டு அப்படி பேசாமல் இருக்கலாம். இது அப்படி இல்லை, கரெக்ட் டைமுக்கு எழும்பணும். கொஞ்சம் லேட்டானாலும் குட்டீஸை ஸ்கூலுக்கு விட முடியாது. தென் ஒர்க்கு பார்க்கணும். டெய்லரிங் ஆரி ஒர்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, எல்லாரையும் கவனிக்கணும். அதனால தான் இப்போ பாருங்கள், நீட்டாக திலகம் ஷேப்புக்கு அழகாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது கொடி பேட்டர்னை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட் வரும். இதுக்காக தான் ரைஸ் பீட் எடுத்திருந்தேன். 4 mm சைஸ், பெரிய சைஸ், சரியா? அப்போ தான் நமக்கு ஒரு லீஃப் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ லீஃபுக்கு என்ன பண்ணுறது, சும்மா அப்படியே ஸ்டிச் பண்ணால் போதும். அங்கங்கே இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஸோ மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண முடியாமல் இருக்கக்கூடாது. சப்போஸ் இந்த ஒர்க் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தா உங்கள் டெய்லர்கிட்ட இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி கேளுங்க. பீட்ஸ் ஒர்க்கு மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டெய்லர் ஸ்டிச் பண்ணி தருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஒர்க்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் டெய்லருக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுவாங்க. அவங்க ஷேர் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவங்களும் ஸ்டிச் பண்ணிடுவாங்க. பாருங்கள், ஒவ்வொரு பீடாக நான் இப்படி இப்படி அங்கங்கே ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த கொடி பேட்டர்ன் கடையில் கேப் கிடக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு ஒரு 4 mm பால் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்ப சைட்லேயே நீடில் மேலே எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு 6 பீடு கரெக்டாக இருக்கும். 6 பீடு நீங்கள் எடுத்துகிட்டு இதை எப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கோத்த பீடுக்குள்ளாடி நீடில் இது மாதிரி போட்டு எடுத்தீங்கன்னா அது வந்து லாக் ஆயிரும். இப்போ பேக் சைடு போங்க. பேக் சைடு போயிட்டு திரும்ப மேலே சைடு போயிட்டு ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையில லாக்கு கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. நான் இது ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுவேன். இதில் நான் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன், எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ஒர்க்கு நான் நிறைய பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃப்ளார் ஸ்டிச் பண்ணுறது இது மாதிரி. பட் ஹஸ்பண்ட்கிட்ட இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்தா அவங்க 2 நாள் இருந்துருவாங்க. அவங்க இப்போ தான் கற்றுட்டு வராங்க. அதுவும் அவங்களுக்கு ஒர்க்கு ஃபாரின் போகிறதுக்கு ரெடியானதும் அவங்க போயிடுவாங்க. ஸோ நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் ஒவ்வொரு வளைவுகளுக்கும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். உண்மையை சொல்ல போனால் இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1000 ருபீஸ் வாங்கியிருந்தேன், 1000 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தான். அதே டைம் எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு விதம் பார்த்தா நஷ்டம், இன்னொரு விதம் பார்த்தா ஒரு ஹாப்பி. என்னென்னா புதிய டிசைன் எனக்கு கிடச்சிருந்து. நிறைய பேர் இந்த புதிய டிசைன் போடுவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தென் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட 1000 ருபீஸ்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து தான். ஸோ கண்டிப்பாக 2-3 பேர் இந்த ஒர்க்கை தருவாங்க. அதுலேயும் இல்லை என்ன புரிஞ்சுக்கிட்டு எனக்காக எனக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தந்து என்னோடய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சி தான் இந்த ஒர்க்கை நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது ஸ்பெஷலாக இருக்கணும்னு நம்புகிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இது ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோ அதே மாதிரி தான் அந்த கஸ்டமருக்கும் ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நான் ஒரு புதிய ஒர்க்கு தந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னை மோட்டிவேட் பண்ணுற விதமாக நீங்கள் எனக்கு நல்ல ஒரு கமெண்ட்டை போடுங்க. சப்போஸ் இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எல்லாம் தெரிஞ்சுட்டு நான் இந்த இடத்துல வரல, இன்னும் தெரியாத நிறைய விஷயங்கள் எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை எனக்கு சொல்லித்தாங்க. இப்போ பாருங்கள், வீட் பீடை திரும்ப நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் நினைக்கலாம் நான் எங்கே ஸ்டிச் பண்ணணும், அங்கே தான் பெட்டல் மாதிரி ஸ்டிச் பண்ணணும், அப்படி ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ ஜஸ்ட் ஒரு மாடல், அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன க்ரியேட்டிவிட்டி இருக்கோ அதை நீங்கள் கொண்டு காட்டலாம். இதில் பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க ஆரி ஒர்க்கில் தான் நான் பண்ணணும், ஆரி ஒர்க்கில் தான் இந்த கொடி டிசைன் பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு நார்மல் மிஷின் இருந்தால் தாராளமாக பண்ணலாம். தென் உங்கள்கிட்ட நார்மல் மிஷின் சப்போஸ் இல்லாட்டி கூட இதே மாதிரி பேட்டர்ன் வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கைநூல் போட்டு கூட இந்த ரோப்பை வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஐடியா நிறைய தாரேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணினா மட்டும்தான், நீங்களாக ட்ரை பண்ணால் மட்டும்தான் அந்த ஒர்க்கை கொண்டு வர முடியும். நானாக வந்து உங்கள் கையை பிடிச்சி வச்சு ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ ட்ரை பண்ணவங்க என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆரி ஒர்க்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் ஆரி ஒர்க் வேணால் ஆரி ஒர்க்கும் படிக்கலாம். பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அவுட்லுக்கை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ ஆரி ஒர்க்குக்கு நிகராக ஒரு ஒர்க்கை பண்ணணுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ரேட் வைஸ் இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி தரேன், ரெடியாக இருக்கேன். கொரியர் போட்டு விடுங்க, கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தரேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது. Thank you.